தேசிய தின அணிவகுப்பை மெருகேற்றும் பல அம்சங்களில் ஒன்று அதிபருக்கான பீரங்கி குண்டு முழக்க மரியாதை. அதை நேரில் பார்க்க வாய்ப்பு கிடைத்தது தமிழ் முரசுக்கு. இருபத்தோரு பீரங்கி குண்டு முழக்கம் ஒரு நாட்டின் ராணுவம் மிக முக்கியமான பிரமுகருக்கு செலுத்தும் ஆக உயரிய மரியாதை. சிங்கப்பூரில் அது அதிபருக்கு மட்டும்தான் செலுத்தப்படும். குறிப்பாக அணிவகுப்பை அதிபர் பார்வையிடும் சமயத்தில் ஒன்றின் பின் ஒன்றாக பீரங்கி முழக்கம் அரங்கேறும். அதிபருக்கான பீரங்கி குண்டு முழக்க அணியில் மொத்தம் நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் உள்ளனர். அவர்கள் இருபத்தி நான்காவது பட்டாளம் சிங்கப்பூர் பீரங்கி படை, முப்பத்தி ஐந்தாவது பட்டாளம் சிங்கப்பூர் போர் பொறியாளர் படை ஆகியவற்றை சேர்ந்தவர்கள். இவ்வாண்டு மொபிலிட்டி தேர்ட் ஜெனரேஷன் என்ற இராணுவ படகில் நான்கு இருபத்தைந்து பவுண்டர் ரக பீரங்கிகள் மெரினா பேசின் பகுதியை வலம் வந்து ப்ரொமான்ட்ரி பகுதியில் உள்ள பார்வையாளர்களை வசீகரிக்கவிருக்கிறது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தேசிய தினத்தன்று இந்த இருபத்தைந்து பவுண்டர் ரக பீரங்கிகளிலிருந்து அதிபருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இருபத்தோரு முறை வேட்டுகளை வெடிக்கும். தேசிய தின முன்னோட்ட காட்சிகளின் போது அது பத்தொன்பது முறை மட்டுமே வேட்டு வெடிக்கும். தேசிய தினத்தன்று நடைபெறவிருக்கும் அதிபருக்கான பீரங்கி முழக்கத்தை காண தவறாதீர்கள்.